வரட்டும் இன்னைக்கு அந்த மனுஷன். ரெண்டில் ஒன்று கேட்கல, ஃபோன் பண்ணுறேன் எடுக்க மாட்டாரு. அங்கே யார்கிட்டயோ வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. என்ன நடக்குதுன்னு தெரியல. இவனை போயிட்டு உத்தம புருஷன் நம்பிட்டு இருந்தனே. இந்த ஆளுக்கு எதில் குறை வச்சேன்? ஆ, கறி மீன் ஆக்கி போடலையா? அந்த ஆளுக்கு துணி கிணி துவச்சி கொடுக்கலையா? இல்லை நல்ல மனைவியாக தான் இருக்கலையா? என்ன குறை கண்டாரி என்கிட்ட இப்படி அலையிறானே இந்த ஆளு. இந்த ஆளை பற்றி முன்னாடியே தெரியாமல் போச்சே. ஐயோ.
அம்மா அம்மா, அப்பா எப்பம்மா வருவார்? அப்பா என்கிட்ட விளையாடலான்னு சொல்லியிருந்தாரு, இன்னும் வரவே இல்லையே.
உங்கள் அப்பன் தானே வருவார். என் வாழ்க்கையில் விளாண்டது பத்தாதுன்ட்டு இப்போ உன் வாழ்க்கையில் விளாட்றேன்னு சொல்லியிருக்காரா? வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இருக்க அந்த ஆளுக்கு பூஜை.
பூஜையா? அம்மா அன்னைக்கு நீ தானம்மா சொன்ன பக்கத்து வீட்டு ஆன்ட்டியோட ஹஸ்பண்டுக்கு பூஜை பண்ணால் அவங்க இறந்துட்டாங்க, அதனால் பூஜை பண்ணுவாங்கன்ட்டு. அப்போ நம்ம அப்பாவும் இறந்துருவாராம்மா?
இவர் அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கு, ரெண்டும் மக்கா தான் இருக்கும் போல. டேய் போடா, போய் ஹோம்ஒர்க் இருந்தால் பண்ணுற வழியா பாடுறா.
அடப்போம்மா, நீ சும்மா எரிஞ்சு எரிஞ்சு விழுற அப்பாவை பற்றி பேசினாலே. பக்கத்து வீட்டு கேரளா ஆண்டி உன்ன மாதிரி இல்லை தெரியுமா? நான் அப்பாவை பற்றி பேசினாலே ஆசையாக கேட்பாங்க. நீ போம்மா.
என்னது ஆசையாக கேட்பாளா? ஐயோ. ம், குட்டி கேரளா இங்கே உட்காந்துட்ருக்கே, பேசி பார்ப்போம். என்ன குட்டி கேரளாவே வீட்டு வாசலில் உட்காந்துட்ருக்கே, இன்னைக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்டாச்சா? இந்த ப்ரொஃபஸர் சார் பரவாயில்லையே, வந்து பேசலாம் செய்கிறீங்களே. நானாக சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
என்ன அப்பா ஆஃபீஸ் முடிஞ்சு நேராக வீட்டுக்கு தானே வருவார், இங்கே உட்காந்து இந்த ஆண்டி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும் கேட்போம்.
அன்றைக்கி உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன், ஏன் தெரியல அக்கா ரொம்ப சடனாக கோவப்பட்டுட்டா, அதான் போயிட்டேன். <laughs> ஐயோ, நீங்கள் அது எதுவும் தப்பாக நினச்சிக்காங்க. அவள் அன்எஜுகேட்டட் ஃபெலோவில், அவளுக்கு எப்படி பேசணும் பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது. நீங்கள் ஒன்றும் பெருசாக மனசில் எடுத்துக்காதீங்க.
என்ன அப்பா லிட்டர் லிட்டராக ஊத்துறாரு, சரியில்லையே. இந்த விஷயத்த உடனே அம்மா கிட்ட சொல்லணுமே, இந்தா போகிறேன். எம்மோ எம்மோ, உன்னை பார்க்க வந்தேன், உனக்கு விஷயம் தெரியுமா?
தெரியும் தெரியும், உங்கள் அப்பனை பற்றி தானே. அங்கே பாரு எப்படி ஊத்துறான் பாரு சொல்லு. ஆ, என்ன பேசுகிறான்னு வேற தெரியலையே, எனக்கு கேட்க மாட்டேங்குதே. நீ அங்கே தானே இருந்த, என்ன பேசணும்னு தெரியுமா?
ஏம்மா நீ ஜன்னல்லேருந்து பார்க்கல, அதனால உனக்கு கேட்காது. நான் பக்கத்தில் இருந்தேன். அப்பா லிட்டர் லிட்டராக ஊத்துறாருமா சொல்லு. சாப்பிட்டியான்றாரு, அந்த அந்த அக்காவும் சாப்பிட்டேன்றது, அந்த அக்கா திருப்பி நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு என்னன்ற. இது வரையும் அப்பா ஆஃபீஸ் போயிட்டோன்னு உனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருப்பாரா? என்னம்மா நீ என்னமோ நான் சொல்லிட்டேன். எனக்கு அப்புறமா ஒரு டைரி மில்க் சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு நான் போய் ஹோம்ஒர்க் எழுத போகிறேம்மா.
ஏய் செல்லக்குட்டி, இங்கே இருக்கியா? நான் ஒன்று தான் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருந்தேன். என்னை இங்கே தேடுனா இருப்பேன், கேரளாவில் போய் தேடுனா எப்படி இருப்பேன்? அதுவா, சும்மா பேசிகிட்டு இருந்தேம்மா. நம்ம அவங்க வீட்டை தாண்டி தானே வரணும், அதனால். ஆ சரி, சூடாக என்ன இருக்கு? சூடாக அடுப்பு இருக்குது, வேணுமா? ஐயோ, அது நீயே சாப்பிடுமா, எனக்கு வேண்டாம். சரி கோவப்படாத, நான் ரூமில் ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கேன். சூடாக ஒரு கிளாஸ் காப்பி மட்டும் போட்டு வாமா. காப்பி போடு, அதை போடு, இதை போடு, வேலைக்காரியாக தான் நம்ம வச்சுட்டு இருக்கான் போல. இன்னைக்கு கிழிக்கிற கிளியில.
ஆ அப்படிதாம்மா அப்படிதாம்மா, நல்லா போட்டு தேய்ச்சி விடுமா. என்ன வலி, நீ கை வச்சாதான் சுகமாக இருக்குது. ஆமாம்மா, என்னை முதுகு தேய்க்கிறதுக்கும் தலையை சொரிஞ்சு விடுறதுக்கும் தானே கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்த. நீ ஏம்மா குதுக்கமாகவே பேசிகிட்டு இருக்க? எதாக இருந்தாலும் டேரெக்டாகவே கேட்டுருமா. ஆமாம், எப்போதுலேருந்து உங்களுக்கு தலைவலிகள்லாம் செய்யுது? அது ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி வரையும் எனக்கு தலைவலி வந்ததே இல்லை. எப்போ கல்யாணம் ஆச்சோ அப்போதுலேருந்து ஒரே தலைவலி தான். ஓஹோ, இப்போ நீங்கள் சொல்கிறது என்னென்னா, என்ன கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தலைவலி ஆரம்பிச்சிருச்சு, அப்படி தானே நீங்கள் சொல்ல வரியா இப்போ? ஐயோ, பொத்தாம் பொதுவாக அப்படி சொல்ல முடியாதும்மா. நான் ஒன்றுன்னு சொல்லலை. யூஸ்வலாகவே கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய கமிட்மெண்ட் இருக்கும்ல, நான் அதை சொல்ல வந்தேன். இல்லை இல்லை, நானும் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இட்லி கொடுத்தா வேண்டாம், கொண்ட கடலும் புட்டு கொடுன்றீங்க. சரி சரி பரவாயில்லன்னு விட்டுட்டேன். ஷார்ட்ஸ் நைட் எப்போவுமே தூங்க போகும்போது ஷார்ட்ஸ் தான் போடுவீங்க. இப்போ என்னடான்னா வேஷ்டி கட்டிட்டு இருக்கிறீங்க. எப்போவுமே நெத்தியில் அழகாக குங்குமம் வச்சுட்டு போவீங்க, இப்போ சந்தனத்தை வச்சுட்டு போவீங்க. டிவி கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளா சேனல்லாம் பார்க்க மாட்டீங்க, இப்போ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, மலையாள சேனல்லாம். எனக்கு என்னமோ சரியில்லை, பார்த்துக்குங்க.
ஏம்மா சும்மா அழாதம்மா. நான் என்ன மற்ற ஆட்கள் மாதிரியாக பண்ணிகிட்ருக்கேன்? சும்மா அப்படி இப்படி பார்த்து சிரித்து பேசிட்டு திரிவேன், அப்படி அவ்வளோதான். நான் ப்ரொஃபஸர்மா, எனக்கு ஆண் பெண்லாம் கிடையாது, எல்லார்ட்டையும் நான் இப்படி தான் பேசுவேன். நீ ஏன் நினச்சி பாரு, நம்ம கீழ் வீட்டில் மாலான்னு ஒரு பொண்ணு இருக்குது, பதினெட்டு வயசு தான் ஆகுது. சுண்டுனா ரத்தம் வந்துடும், அவ்வளோ கலரு. நான் என்ன அது பின்னாடி சுற்றிட்டு இருக்கேனா? இல்லை நம்ம பக்கத்து வீட்டில் நீ சொல்கிற மாதிரி அந்த கேரளா பொண்ணு இருக்குது, அது பின்னாடி தான் சுற்றிட்டு இருக்கேனா? அந்த பொண்ணு வீட்டை தாண்டி வர்றதால பேச வேண்டிய சூழ்நிலை பேசுகிறேன். சரி அதை விடு. நம்ம மேல் வீட்டில் நம்ம உமா இருக்கல்ல, உமா எப்படி இருப்பா, சும்மா தலை தலான்ட்டு. நான் என்ன அவள் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறேனா? இல்லை அவன் புருஷன் போனதுக்கப்புறம் அவன் வீட்டுக்குள்ளே தான் போய் எட்டி பார்க்குறேனா? எதுவுமே பண்ணுறதில்ல. நீ சும்மா எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்ல சொல்லிட்டு இருந்தேன்னா நான் என்ன பண்ணுறது? நீயே சொல்லு.
அட பாவி மனுஷா, பண்ணலை பண்ணலை பண்ணலைன்ட்டு இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறியே, நீ எல்லாம் ஒரு உத்தம புருஷனா? ம், இது சரிப்பட்டு வராது. நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அதுக்கு நீங்கள் வந்து ஒத்துழைச்சு தான் ஆகணும். இனிமேல் நீங்கள் காலில் மெட்டி போட்டுட்டு தான் சுற்றணும். டியர் வியூவர்ஸ், நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்கும் இதே தான் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஆம்பளை ஆட்கள்லாம் காலில் வந்து மெட்டி போடணும், அப்போ தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றது தெரியும்ன்ட்டு. ஏன் பொம்பளை ஆட்கள் நம்ம மட்டும் இழிச்சவாயா நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிட்டோம், இந்த கல்யாணம் ஆனதுக்கு கழுத்தில் தாலியும் போட்டுட்டு சுற்றுறதுக்கு இவங்களுக்கும் ஏதாவது பண்ணணும். இனிமேட்டு இந்த ஆம்பளைங்க கல்யாணம் ஆன ஆம்பளைங்க எல்லாம் காலில் மெட்டி போடணும், அப்போ தான் கல்யாணம் ஆயிருக்குன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் சூப்பரான ஸ்டோரியில் மீட் பண்ணுறேன். பாய்.